அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. இந்தியா நண்பன் ரஷ்யா இணைந்து உருவாக்கிய பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணையை வாங்குறதுக்கு யுஏஇ, வியட்நாம், இந்தோனேஷியா ஆகிய மூன்று நாடுகள் விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த லிஸ்ட்ல தற்போது இந்தோனேஷியா தான் முதல் ஆளாக இருக்காங்க. இந்த நாடுகள் அனைத்துமே தற்போது இருக்கும் பிரம்மோஸை விட பிரம்மோஸ் என்ஜிக்காகத்தான் காத்திருக்காங்க. பிரம்மோஸ் என்ஜியை பார்த்திருக்கீங்களா? அதனோட ஸ்டேட்டஸ் என்ன? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணையை தயாரிச்சிருக்காங்க. இந்தியாவோட டிஆர்டிஓ, ரஷ்யாவின் என்பிஓ ஆகியவை இணைந்து இதை உருவாக்கியுள்ளது. இந்தியாவின் பிரம்மபுத்திரா, ரஷ்யாவின் மாஸ்க்வா இந்த ஆறுகளுடைய பெயர்களை வைத்து தான் பிரம்மோஸ்ங்கிற பெயரே வந்தது. உலகில் உள்ள ஏவுகணைகளிலேயே ஃபாஸ்டஸ்ட் க்ரூஸ் மிசைல்னா அது பிரம்மோஸ் தான். மார்க் டூ பாயிண்ட் எயிட்ல இருந்து மார்க் த்ரீ வேகம் வரைக்கும் செல்லக்கூடியது. அதாவது சவுண்டோட வேகத்தை விட இரண்டு புள்ளி எட்டு மடங்கு முதல் மூன்று மடங்கு வேகத்துல சென்று இலக்கை தாக்கக்கூடியது. நிலம் மற்றும் போர்க்கப்பல்கள்ல இருந்து தான் இதை ஏவ முடியும். இது இந்திய இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையில சேர்க்கப்பட்டிருக்கு. சுகோய் தேர்ட்டி எம்கேஐ அந்த ஃபைட்டர் ஜெட்ல இருந்து இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்த முடியும். இதனால வானிலிருந்து நிலம், கடல் பரப்புல இருக்கக்கூடிய டார்கெட்களையும் தாக்கி அழிக்க முடியும். பலமான சுகோய் தேர்ட்டி எம்கேஐ ஃபைட்டர்ல இருந்து ஃபாஸ்டஸ்ட் க்ரூஸ் மிசைல் வீசப்படும் போது டார்கெட்டை உருத்தெரியாம அழிக்க முடியும். சமீபத்தில் நடைபெற்ற aero india twenty twenty ஃபைவ்ல brahmos ng ஏவுகணை மாடல் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த brahmos ng ஏவுகணை இப்படிதான் இருக்கும். இதனோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கறது பற்றியும் அதிகாரிகள் தகவல்கள் தெரிவிச்சிருக்காங்க. brahmos ng ஏவுகணை தற்போது டெவலப்மெண்ட் ஸ்டேஜ்ல இருக்கு. அதாவது அட்வான்ஸ்டு ஸ்டேஜஸை நெருங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அதிகாரிகள். அப்படி பார்த்தா இந்த ஏவுகணையுடைய உற்பத்தி தொடங்குறதுக்கு இரண்டிலிருந்து மூன்று ஆண்டுகள் ஆகும்னு தெரியுது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தான் இந்தியா ரஷ்யா இணைந்து நடத்தக்கூடிய இந்த பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துடைய சிஇஓ மற்றும் எம்டியாக ஜெய்ட்ரீத் ஆர் ஜோஷி வந்து நியமிக்கப்பட்டார். அவர் தான் brahmos ng பத்தி தகவல்களை ஷேர் பண்ணியிருக்காரு. பிரம்மோஸ் என்ஜிக்கான டெவலப்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, அட்வான்ஸ்டு ஸ்டேஜஸில் இருக்கிறது. இதனுடைய ஃபர்ஸ்ட் ஃபிளைட் அடுத்த ஆண்டு இருக்கும். அதற்கான ப்ரொடக்ஷன் எல்லாம் தொடங்குவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அந்த ஆண்டுகள் ஆகிவிடும்னு சொல்லியிருக்காரு. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் புதியதா அமைக்கப்பட உள்ள யூனிட்டில் தான் brahmos ng தயாரிப்பு பணிகள் தொடங்க போகுது. பிரம்மோஸ் என்ஜியை பொறுத்த வரைக்கும் இதை ஸ்மாலர் டெலிவரி சிஸ்டம்களில் கூட பயன்படுத்தக்கூடிய வகையில தான் அதனுடைய சைஸ் மற்றும் வெயிட் வந்து ரொம்ப குறைவாக வடிவமைச்சிருக்காங்க. அதாவது இந்திய விமானப்படையில பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய தற்போதைய பிரம்மோஸ் ஏவுகணையை விட முப்பது பர்சன்டேஜ் ஸ்மாலர் மற்றும் ஸ்லிம்மர். ஆக brahmos missile அப்படின்னு சொன்னாவே சுகோய் தேர்ட்டி எம்கேஐ மாதிரியான ஹெவி ஃபைட்டர்கள்ல தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு இல்லாம லைட் வெயிட் போர் விமானங்களான தேஜஸ், ரஃபேல் மாதிரியான போர் விமானங்கள், அது போக ட்ரோன்களிலும் கூட இதை பயன்படுத்த முடியும். Warship, submarines, land based mobile launchers, வேகமாக போகக்கூடிய ட்ரக்கு, ஸ்மாலர் வெஹிக்கல்ஸ் அந்த மாதிரியான இடங்கள்ல இருந்தும் கூட இந்த பிரம்மோஸ் என்ஜியை ஏவக்கூடிய வகையில தான் டிசைன் பண்ணியிருக்காங்க, டெவலப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் நம்ம எளிமையாக வேகமாக ஏவுகணையை ஏவ முடியும். பிரம்மோஸ் ஏவுகணைக்கான அனைத்து கேப்பபிலிட்டிஸும் இதுல இருக்கும். அதே நேரத்தில் இது ஒரு ஸ்லீக்கர் மிசைல், அதாவது இலகுவான ஏவுகணை, லைட்டர், ஸ்மாலர், காம்பேக்ட். இந்த பிரம்மோஸ் என்ஜியோட weight one point six tons, ஆறு மீட்டர் நீளமானது. இதுவே நம்ம ஓல்டர் வெர்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா அது மூன்று டன் எடை கொண்டது, ஒன்பது மீட்டர் நீளமானது. இந்த பிரம்மோஸ் என்ஜியோட ஆப்ரேஷனல் ரேஞ்ச் இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டரா இருக்கு. இதனுடைய வேகம் three point five Mach. Older வெர்ஷனோட ஒப்பிடும்போது இதனுடைய ரேடார் கிராஸ் செக்ஷன் ரொம்பவே குறைவானது. அதனால எதிரிகளால அவ்வளவு சீக்கிரம் இதை கண்டுபிடிக்க முடியாது. இதுல ஏஇஎஸ்ஏ ரேடாரோடு கூடிய ஹோம்மேட் சீக்கரையும் வந்து பயன்படுத்துறாங்க. பொதுவாகவே ஏவுகணைகள்ல சீக்கர் எதுக்குன்னா ஒரு குறிப்பிட்ட இலக்கை லொக்கேட் பண்ணி அதையே ஃபாலோ பண்றது தான் அந்த சீக்கரோட வேலையே. அதோட ஏஇஎஸ்ஏ ரேடாரை சேர்க்கும் போது நமக்கு இன்னுமே துல்லியமா அந்த டார்கெட்டை வந்து அடையிறதுக்கு பயன்படுது. அதனால brahmos ng அப்படிங்கிறது அனைத்து அதிநவீன திறன்களோடு கூடிய ஒரு சிறிய வகை ஏவுகணையா இருக்கும். இந்த ஏவுகணை கண்டிப்பா இந்தியாவுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கு பயத்தை கொடுக்கும். ஏற்கனவே இந்தியா கிட்ட இருந்து பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல் சிஸ்டத்தோட த்ரீ பேட்டரிஸை பிலிப்பைன்ஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம், அவங்க வாங்கியிருக்காங்க. அடுத்து இந்தோனேஷியாவும் கூட பிரம்மோஸ் ஏவுகணை வாங்குறதுக்கான பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டாங்க. அது வந்து அட்வான்ஸ்டு ஸ்டேஜஸ்ல இருக்குன்னு தகவல் வெளியாகி உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிலிப்பைன்ஸ் நம்ம இந்தியா கிட்ட இருந்து முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலருக்கு ஒப்பந்தம் போட்டாங்க. சமீபத்தில் குடியரசு தின விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்த இந்தோனேஷியா பிரசிடென்ட் பிரபாவோ டெல்லியில இருக்கிற பிரம்மோஸ் ஹெட் குவார்டர்ஸ்க்கே நேரடியாக போயிட்டு பார்வையிட்டிருக்காரு. சூப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல் பற்றிய விவரங்களை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆக இந்தியா இந்தோனேஷியா இடையே நானூற்றி ஐம்பது மில்லியன் யூஎஸ் டாலர் அளவுல டீல் கையெழுத்தாகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. Philippines, Indonesia, Vietnam, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம், தென்னாப்பிரிக்கா ஆகிய நட்பு நாடுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்குறதுக்கு ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலேயே நம்ம இந்திய அரசு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில தான் தற்போது இந்தோனேஷியா அதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பிரம்மோஸ் என்ஜியுடைய தயாரிப்பு என்பது இந்தியாவுக்கு பாதுகாப்பு ரீதியாகவும் சரி, வர்த்தக ரீதியாகவும் சரி நல்ல பலத்தையே கொடுத்திருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.